முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
உங்கள் கனவுகளை நனவாக்கிடும் சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக நிகழ்ச்சியில் மைதிலி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா மூர்த்தி, அம்மா நிர்மலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், பெண்ணை பற்றி விவரங்கள் சொல்லுங்கள்.
எங்கள் பொண்ணு வந்து பிஇ பிஹெச்டியில் முடிச்சுட்டு அசோக் லேலண்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க சென்னையில்.
சரி, ஓகே
இப்போ பர்மனெண்ட்டாக யூகேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே
யூகேல தான் இருக்க போகிறாங்க. நாங்கள் வந்து சோழிவளர் பிள்ளை.
சரி,
நாங்கள் எந்த பேக்வேர்டு கம்யூனிட்டி எது இருந்தாலும் ஓகே.
ஓகே, சொல்லுங்கம்மா.
வணக்கங்க சார்.
வணக்கம். சரி,
எங்கள் பொண்ணு கொஞ்சம் நல்லா தைரியமாக இருப்பா அப்படிங்க.
ஓ
நல்லா எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய பொண்ணுங்க.
சரி,
எங்கள் பொண்ணுக்கு வந்து வரக்கூடியவர் நல்லா கேரிங்காக இருந்து எங்களுக்கு ஒரு மகனாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோங்க சார்.
ஓகே, Right, okay. மைதிலிக்கு சிறந்த கணவன் கல்யாண மாலை மூலமாக வந்து அமைவாங்க. உங்களுக்கு ஒரு மகனாக ஒரு மருமகன். ஓகேயா? இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
P M Maithili, வயது இருபத்தி ஒன்பது, பிஇ முடித்தவர், யூகேயில் அசோக் லேலண்டில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். மைதிலி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் eight two nine three zero three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஹேமச்சந்திரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் double nine four three five four. B Sc, M B A மேலும் M S முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் டெவலப்பராக யூஎஸ் நியூ ஜெர்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஹேமச்சந்திரன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி எட்டு, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் நன்கு படித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஒன்பது வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero double eight nine double zero. Kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று சென்னை வடபழனி பீமாஸ் டெம்பிள் ட்ரீ ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one four double zero.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக நிகழ்ச்சியில் மணி பாரதி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா இந்திரா கண்மணி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கம்மா.
நாங்கள் முதலியார் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
சரி சரி,
அது ஈக்குவல் கம்யூனிட்டி எதாக இருந்தாலும் ஓகேங்க சார்.
எக்ஸலண்ட்.
மேக்ஸிமம் ஸோ எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
சரிப்பா,
பொண்ணு மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க ஆர்கிடெக்ட், அவங்க சன் இன்லா ஐடி சென்னையில் இருக்காங்க.
ஓகே.
பையன் யூஎஸில் இருக்காருங்க.
எங்கே இருக்கார்? இந்தியா.
அவர் யூஎஸ் இண்டியானாபோலிஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்காருங்க.
சரி, ரைட், ஓகே.
ஸோ இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பொண்ணு வந்து அங்கே போகிற மாதிரி இருந்ததுன்னா யூஎஸில் யூஎஸ் இருந்தாலும் ஓகேங்க சார்.
யூஎஸில் யூஎஸ்க்கு போகணும் இல்லை யூஎஸ்லேயே இருக்கிற பெண்ணு? ஓகேம்மா, ரைட், ஓகே.
Okay sir. பொண்ணு பையன் வந்து ரொம்ப ட்ராவலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பார்.
சரி, Very good, very good,
மெயின் ஹாபி அதுதான். so அந்த மாதிரி கம்பெனி கொடுக்குற மாதிரி இருந்த பொண்ணு இருந்தால் ஓகே.
எக்ஸலண்ட்மா. நல்ல பெண்ணாக கிடைப்பாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓகேங்க
நிச்சயமாக வீட்டில் கல்யாணம் உடனடியாக வந்துடும்.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
ஓகே, இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
R Manibharathi, வயது முப்பது, பிஇ எம்எஸ் முடித்தவர், சாஃப்ட்வேர் டெவலப்பராக யுஎஸ்ஸில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். மணிபாரதி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine seven one four six four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Pothys summer ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் திவ்ய பிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine seven five zero three four. B E பண்ணியிருக்கிறாங்க. கனடா டொரண்டோவில் சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. திவ்ய பிரியா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
மே பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதி மதுரை தல்லாகுளம் லட்சுமி சுந்தரம் ஹாலில் நம்ம ஊர்ல கல்யாண மாலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மே பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம்.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.